தற்பெருமை என்பது ஒருவனுக்கு மூன்று விதத்தாலே வரும். ஒன்று அவனுடைய கல்வியாலே வரும். அவன் படித்த படிப்பில் நான் இவ்வளவு படித்திருக்கிறேன் என்று ஒரு பெருமிதம் வரும். மற்றொன்று நல்ல குடிப்பிறப்பாலே வரும். இன்னென்னார் பிறந்த குடியிலே நான் பிறந்தேன் என்று சொல்கிற பொழுது ஒரு தற்பெருமை வரும். நிறைய செல்வம் வைத்திருக்கிறேன் என்பதிலே இன்னொரு பெருமை வரும். இந்த மூன்றையும் சொல்லுகிறார் பரிமேலழகர். இந்த மூன்றும் தான் ஒருவனுக்கு பெருமிதம் வருகிற இடங்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார். உரையாசிரியர்கள் தேவையில்லாமல் நூல் படிப்பது என்பதை போல ஒரு மூடத்தனம் உண்டா? அவர்தான் சொல்லுகிறார். அவர் சொன்னார், என்ன சொன்னார் என்றால், கல்வியால் வருகிற பெருமிதத்தை அந்த கல்வி தருகிற அறிவே அடக்கும். குடிப்பிறப்பால் தருகிற பெருமிதத்தை அந்த குடிப்பிறப்பு தருகிற பண்பே அடக்கும். ஆனால் செல்வத்தால் வருகிற பெருமிதத்தை செல்வம் அடக்காது. அதனால் தான் செல்வன் அடங்கியிருப்பது மற்றவர்கள் அடங்கியதை விட சிறந்தது என்று எழுதினார்.